சிம்பிளாக ஹெல்த்தியாக சாக்லேட் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அவன், கோதுமை மாவு, மைதா, பட்டர் இல்லாமல் பண்ண போகிறோம். வெயிட் லாஸ்ன்னு போகும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு முட்டை எடுத்துகிட்டு வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். முட்டை பிடிக்கலன்னா 1/4 கப் ஃப்ரெஷ்ஷான தயிர் போட்டுக்கோங்க. புளிச்ச தயிர் வந்து போடக்கூடாது. இதில் வெல்லம் 1/2 கப், நாட்டு சர்க்கரை இல்லை ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா எண்ணெய், அதாவது ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஒரு 3 நிமிஷத்துக்கு. மெயினானதே வந்து பார்த்திங்கன்னா ஓட்ஸ், அது வந்து 1 கப் எடுத்துகிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா வந்து cocoa powder, baking soda, baking powder. Baking powder 1/2 teaspoon, baking soda 1/4 teaspoon போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் 1/2 கப் ஊற்ற போகிறோம். நீங்கள் தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா திக்கான மாவு மாதிரி கொண்டு வந்துடுங்க. இந்த பேட்டர் இப்படி தான் இருக்கணும். இப்படி வந்ததுக்கப்புறமா நம்ம பேக்கிங் ட்ரேயில் ஊற்றிட்டு ப்ரீஹீட் பண்ண கடாயில் வைக்க போகிறோம். 5 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் கடாயை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 35 நிமிஷம் லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதே வந்து அவன் ஓடிஜினா 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 35 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான கேக் ரெடி ஆகிடும். வெயிட் லாஸ்ன்னு போகும்போது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னராக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம்.